கானா முதல் கல்வாரி வரை அன்பின் உடன்படிக்கையும் மணவாட்டிக்காக மணவாளனின் மாபெரும் வருகையும். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 19:7-9. மணமகன் மற்றும் மணமகள் இடையே உடன்படிக்கை வாக்குறுதிகளை பரிமாறிக்கொள்வது எந்த ஒரு கலாச்சாரத்திலும் ஒரு ஆசிர்வாதமாகும். இருப்பினும் யூத திருமண கொண்டாட்டங்களில் ஆன்மீக உண்மைகள் நிறைந்த பல அம்சங்கள் உள்ளன. இந்த பண்டைய சடங்கு மெசியாவின் வருகையையும் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தின் மாபெரும் கொண்டாட்டத்தையும் தீர்க்க தரிசனமாக சுட்டிக்காட்டுகிறது. மேலும் இது தம்முடைய மக்கள் மீது தேவன் கொண்டுள்ள உடன்படிக்கை அன்பை பற்றிய தனித்துவமான பாடங்களை நமக்கு கற்பிக்கிறது. பகுதி 1. முன்மொழிதலின் பாத்திரம். ஆம் என்று சொல்லும் தருணம். நெடுங்காலத்திற்கு முன்பு கானா ஊரில் நடந்த ஒரு திருமணத்தில் இயேசு தமது முதல் அற்புதத்தை செய்தார். கானா ஊரில் அவர் ஒரு திருமணத்தை காப்பாற்ற தண்ணீரை திராட்சைரசமாக மாற்றினார். கல்வாரியில் மனிதகுலத்தை பாவத்திலிருந்து ரட்சிக்க தமது சொந்த இரத்தத்தையே திராட்சைரசமாக வழங்கினார். பண்டைய யூத மரபின்படி ஒரு மணமகன் தான் விரும்பும் பெண்ணுக்கு ஒரு பாத்திரம் திராட்சைரசத்தை நீட்டுவார். அவள் அதை பருகினால் அது திருமண உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டதற்கும் அந்த உறவு உறுதி செய்யப்பட்டதற்கும் அடையாளமாகும். இந்த திராட்சைரசம் மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் இடையிலான ஆம் என்ற சம்மதமாகும். இயேசுவும் நமக்காக அதையே செய்தார். கடைசி பந்தியின் போது அவர் பாத்திரத்தை எடுத்து இவ்வாறு கூறினார்: இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது. லூக்கா 22:20. பகுதி 2. அன்பின் விலை, மீட்பு பொருள். யூத பாரம்பரியத்தில் ஒரு மணமகன் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு மணமகளின் குடும்பத்தாருக்கு மோகர் என்ற பரிசை வழங்க வேண்டும். இது மணமகளை அவர் எவ்வளவு மதிக்கிறார் என்பதைக் காட்டும் ஒரு விலையாகும். ஆனால் நம்மை மீட்பதற்கான விலை தங்கமோ அல்லது வெள்ளியாலும் செலுத்த முடியாத அளவுக்கு பெரியதாக இருந்தது. எனவே மணவாளனான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கல்வாரி மலைக்குச் சென்றார். அங்கே அவர் பணத்தைக் கொண்டு அல்ல, தமது சொந்த ஜீவனையே விலையாக கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். சிலுவையும் அவர் சிந்திய இரத்தமுமே இயேசு நமக்காக கொடுத்த விலை. நாம் எல்லாவற்றை விட விலையுயர்ந்தவர்கள் என்று அவர் கருதினார். விலைக்கு வாங்கப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு சொந்தமான உங்கள் சரீரத்தினாலே தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
1 கொரிந்தியர் 6:20. பகுதி 3. மணவாளன் கட்டும் மாளிகை. மணவாட்டியின் ஆயத்தம். விலை செலுத்தப்பட்ட பிறகு மணமகன் சில காலம் பிரிந்து செல்ல வேண்டும். அவர் தமது தந்தையின் வீட்டிற்குச் சென்று தமது மணவாட்டிக்காக ஒரு பிரத்யேக அறையை, மாளிகையை ஆயத்தம் செய்யச் செல்வார். அவர் இல்லாத அந்த நேரத்தில் மணமகள் ஆயத்த பணிகளில் தீவிரமாக இருப்பார். இதையே இயேசு யோவான் 14 கூறுகிறார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்குச் சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப் போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். பகுதி 4. திருமண வஸ்திரமும் விளக்குக்கான எண்ணெயும். விழிப்புடன் இருக்கும் மணவாட்டி. யூத வழக்கப்படி மணமகன் மணவாட்டிக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் செய்வார். மணமகளோ தனது தனிப்பட்ட ஆயத்தங்களில் கவனம் செலுத்துவார். திருமண ஆடைகளை தைப்பதும் விளக்கை எரிய வைப்பதும் அவளது கடமை. மணமகன் நள்ளிரவில் எக்காளம், அதாவது ஷோப்பர் முழங்க வந்து தான் ஆயத்தம் செய்த வீட்டிற்கு மணமகளை அழைத்துச் செல்வார். மணமகன் சுமார் ஓராண்டு காலத்திற்கு பிறகு வருவார் என்று மணமகள் எதிர்பார்த்திருந்தாலும் அவர் வரும் துல்லியமான நாளோ நாழிகையோ அவளுக்கு தெரியாது. திரும்புவதற்கு அவரது தந்தையே இறுதி அனுமதியை வழங்குவார். அதேபோல் இயேசு மத்தேயு 24 கூறுகிறார், அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். திருச்சபையாகிய மணவாட்டி தனது வஸ்திரத்தை ஆயத்தம் செய்வது பற்றி வேதம் கூறுகிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அருளப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. வெளிப்படுத்தல் 19. யூத வழக்கப்படி மணமகன் நள்ளிரவில் எக்காளம், அதாவது ஷோப்பர் முழங்க வரும்போது மணமகள் எப்போதும் ஆயத்தமாக இருக்க தனது விளக்குகளில் எண்ணெயை வைத்திருப்பாள். இது மத்தேயு 25 உள்ள 10 கன்னிகளின் உவமையில் விவரிக்கப்பட்டுள்ளது. புத்தியுள்ளவர்கள் தங்கள் விளக்குகளோடேக தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். நள்ளிரவில் இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொள்ள புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. இங்கு எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. இது நமது உள்ளார்ந்த ஆன்மீக ஜீவியம், விசுவாசம் மற்றும் கிறிஸ்துவின் வருகைக்கான ஆயத்தத்தை பிரதிபலிக்கிறது. பகுதி 5. நள்ளிரவு சத்தம், மாபெரும் கொண்டாட்டம். பண்டைய யூத பாரம்பரியத்தில் மணமகன் தனது நண்பர்களுடன் நள்ளிரவில் வந்து மணமகளை அழைத்துச் செல்வது போல, இயேசு கிறிஸ்துவும் திருச்சபையின் எடுத்துக்கொள்ளப்படுதலில் தமது பரிசுத்த தூதர்களுடன் மணவாட்டிக்காக திரும்ப வருவார். இது 1 தெசலோனிக்கேயர் 4:16 இவ்வாறு கூறப்பட்டுள்ளது.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஒரு திருச்சபையாக நம்மை நாமே ஆயத்தம் செய்வோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.